Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 11/2/2025 நாளை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே நம் எல்லாருக்குமே ஞாபகம் வருவது முருகப்பெருமான் வழிபாடு தாங்க. அதுலேயும் மிக அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம் நாளைய தினம். ஏன் அப்படின்னா தைப்பூச திருநாள். மக்கள் அனைவருமே முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்காக ஒவ்வொரு நாட்களுமே 48 நாள் விரதம் இருந்து 9 நாள் ஒரு வாரம் இப்படி இருந்து நாளைய தினம் மட்டுமே, அதாவது தைப்பூசம் அன்று மட்டுமே விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க பலருமே. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளைய தினம் பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் இணையும் அந்த நாள் தைப்பூச பெருவிழானே சொல்லலாம். 7.5 வருடம் துன்பம் நீங்க தைப்பூச திருநாளான நாளைய தினம் முருகப்பெருமானை இப்படி வழிபாடு செய்யுங்க. எந்த மாதிரி வழிபாடு செய்தால் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நாம் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. 7.5 வருஷம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது சனி பகவான் தாங்க. ஏன்னா சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் அமர்ந்து உட்கார்ந்து செய்யும் பொழுது அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம என்ன நல்லது செஞ்சிருப்போம், என்ன கெட்டது செஞ்சிருப்போம், அதே தான் நமக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிறது தான் சனி பகவானுடைய வேலையே. அதனால வாழ்க்கையில நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணணும்னா, கூடுமான வரை நாம் நல்லது நினைப்பது தான் நமக்கு நல்லது. கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும். அந்த மாதிரி நல்லது நினச்சி நல்லது செஞ்சோம்னா நமக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும். அதுதான் இந்த பதிவோட முக்கியமான தகவலை. இப்போ வாழ்க்கையில் நாம் செய்த நல்லது கெட்டதுக்கெல்லாம் பலனை அனுபவிக்கக்கூடிய காலம்தான் இந்த 7.5 வருஷம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒருத்தவங்களுக்கு 7.5 சனி துவங்கிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் பிரச்சனை தொடரப்போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. நாம் செய்த நல்லது கெட்டது எது, அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதான் அந்த 7.5 சனி காலம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானே சொல்லியிருக்கிறாராம், தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை எவர் ஒருவர் இந்த மாதிரி பின் சொல்லக்கூடிய முறைப்படி நாம் வழிபாடு செஞ்சோம்னா நான் அவங்கள சோதிக்க மாட்டேன்னு சனி பகவானே சொல்லியிருக்காராம். சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க வேணும்னா தைப்பூசம் அன்று நாளைய தினம் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த முறையில் மிக எளிமையாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். 7.5 சனி காலத்தில் முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எளிமைதாங்க. ஆடம்பரத்தை விட்டுட்டு எளிமையாக இருந்து வாழணும். முக்கியமாக இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். செஞ்சாலே போதும், சனி பகவானால் நமக்கு பிரச்சனை வரவே வராது. முருகப்பெருமானின் நட்சத்திரமான பூச நட்சத்திரம் நாளைய தினம் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நினைத்து எவர் ஒருவர் எளிமையான வழிபாட்டை நம்ம வழிபாடு செய்கிறோமோ அவங்கள நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சனி பகவானே வாக்கு கொடுத்திருப்பதாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை எளிமையான முறையில் நீங்க வழிபாடு செய்யுங்க. தலைக்கணம், அகங்காரம், கர்வம் இதை மூன்றையுமே எடுத்து மண்ணில் போட்டு புதைச்சிட்டு மனதார எளிமையான முறையில் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு இவ்வளோ கூட்டம் இருக்குது, நான் டிக்கெட் எடுத்து முதல்ல போகிறேன், இல்லை நம்மளோட பவரை வச்சு நான் முன்னாடி போகிறேன், அதெல்லாம் வேணாம். முருகன் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வாசல்ல உட்காந்து நம்ம வழிபாடு செஞ்சாலே முருகன் நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார். மிக அற்புதமான கடவுள், தமிழ் கடவுள் இந்த முருகப்பெருமான். எந்த இடத்துல கோயிலில் நீங்கள் போய் உக்காந்து அவருடைய பாடலை பாடி அவருடைய மந்திரத்தை மனமுருகி 10 நிமிஷம் நீங்கள் மனதார கும்பிட்டாலே போதும், அதற்கான பலன் 100 மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். மனமுருகி இந்த தைப்பூச திருநாளன்று நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மதிய வேளையில் அன்னதானம் செய்யுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 பேருக்கோ ஒரு 4 பேருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. சனி பகவானால் உங்களுக்கு எந்த தோஷமும் வராது, எந்த பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பழனி முருகனுக்கு தான் தைப்பூச திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து நடக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். எல்லா முருகன் கோயில்களுமே தைப்பூச திருநாள் வந்து திருவிழாவாக கொண்டாடப்படும். ஆனால் பழனியில் வந்து இந்த விசேஷம் மிக வெகு விமர்சையாக நடைபெறும்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா, அந்த இடத்துல தான் முருகன் ஆண்டி கோலத்தில் இருப்பார். அதாவது எளிமை என்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தமே அந்த ஆண்டி கோலம்தான். அரச கோலத்திலும் இருப்பார், சாது கோலத்திலும் காட்சி தரும் இடம்தான் அந்த பழனி முருகன். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, என்னதான் நம்ம வசதி வாய்ப்போட இருந்தாலுமே இது எல்லாமே மாயை, இதையெல்லாம் மறந்துட்டு நாளைய தினம் பூமிக்கு வந்த உயிர்கள் எல்லாருமே சமம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம முருகனை மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதைத்தான் வந்து பழனி மலையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. முருகன் உணர்த்தும் தத்துவம் தான், தத்துவமே இதுதான், எளிமை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த மாதிரி வழிபாடு செய்கிறோமோ, காசு பணம் எவ்வளோதான் இருந்தாலுமே எளிமை என்ற அர்த்தத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளைய தினம் முருகப்பெருமான் கோயிலுக்கு நிச்சயம் போங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. முக்கியமாக நாளைய தினம் தைப்பூசத்தன்று அன்னதானம் நீங்கள் உதவி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனிக்காலம் நிச்சயமாக கரடு முரடாக இருக்காது. முருகனின் ஆசியால் வாழ்க்கை சுகமாக பயணத்தை கொடுப்பார். அதனால எல்லாருக்குமே முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நன்றி.